Hi friends, welcome to ShaluMk Vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீடு படிவம் வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து கரெக்டாக ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபார்ம் தான் இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவம். இந்த ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் வந்து எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரெண்டுமே நம்ம ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி ஒரு ஃபார்ம் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், ஒரு ஃபார்ம் வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்க இது எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வாக்காளரின் பெயர், அப்புறம் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், முகவரி, அவங்களோட அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து வரிசை எண், பாகம் எண், பெயர், அப்புறம் வந்து மாநிலம் அதெல்லாம் போட்டிருக்கோம். இந்த பக்கம் வந்து நம்மளோட ஃபோட்டோவோட பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருக்கும். இப்போ வந்து இந்த ஃபோட்டோ நீங்கள் மாற்றணும் அப்படின்னா தற்போதைய புகைப்படத்தை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒட்டிக்கணும். அடுத்து இதில் வந்து உங்களோட பிறந்த தேதி எழுதணும். அப்புறம் இதில் வந்து உங்களோட ஆதார் எண்ணை எழுதணும். இதில் வந்து உங்களோட கைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், உங்களோட அப்பா பேர் இதில் எழுதணும். தந்தை அல்லது பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், இதில் வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதணும். தாயாரின் பெயர், இதில் வந்து அம்மாவோட நேம் எழுதணும். அவங்களோட ஓட்டர் ஐடி இந்த காலத்தில் ஃபில் பண்ணணும். அப்புறம் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட ஒய்ஃப் பேர் இங்கே எழுதணும். ஆணாக இருந்தால் ஒய்ஃப் பேர் எழுதணும், பெண்ணாக இருந்தால் அவங்களோட கணவரோட நேம் எழுதணும். அப்புறம் அவங்களோட வந்து ஓட்டர் ஐடி. அப்புறம் கீழே என்ன கொடுத்துருக்குன்னா, இது வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் விவரங்கள். இது வந்து என்னென்னா, நம்ம 2022 நம்ம ஓட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் நம்ம இங்கே எழுதணும். அப்படி இல்லை 2022 நமக்கு வந்து ஓட்டு ஐடி இல்லை அப்படின்னா நம்மளோட அம்மா வந்து ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே எழுதணும். இதில் வந்து நம்ம அம்மா பேர், அவங்களோட ஓட்டு ஐடி நம்பர், அப்புறம் வந்து உறவின் பெயர் வந்து அப்பாவோட நேம் இங்கே எழுதணும். அப்புறம் உறவு முறையில் வந்து அவங்க வந்து நமக்கு யார், அம்மா, அது எழுதணும். இப்போ அப்பாவோட நேம் இங்கே எழுதிருந்தீங்கன்னா இங்கே வந்து அம்மாவோட பேர் எழுதணும். அவங்க நமக்கு உறவு முறை அப்பா அப்படி சொல்லிட்டு எழுதணும். அப்புறம் மாவட்டம், மாநிலம், அது எல்லாமே நம்ம மட்டும் ஃபில் பண்ணிக்கணும்.
சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், பாகம் எண், வரிசை எண். இது வந்து இதோட டீட்டெயில்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா மேலே வந்து பாருங்கள்.
அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்க அப்படின்னா மேலே வந்து பாருங்கள், வரிசை எண், அப்புறம் பாகம் எண், அப்புறம் வந்து நம்மளோட மாநிலம், அதோட அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. இது வந்து இந்த வருஷம் ஃபார்மில் கொடுத்துருக்குது. இதே மாதிரி 2002 வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உள்ள வரிசை எண், தொகுதி எண் வந்து நம்ம வந்து இந்த இதில் எழுதணும். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணி voter.eci.gov.in அப்படிங்கிற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். அது லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். லோடாகி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரில் வந்து search your name in last SIR அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களோட ஸ்டேட் கேட்கும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வியூ கொடுத்துக்கோங்க. அந்த வெப்சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ வந்து லோட் ஆகி ஓப்பன் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது இதில் வந்து சர்ச் பை எபிக் அப்படின்னு இருக்கா? ஸோ வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ஓப்பன் ஆனோடனே அதில் வந்து என்டர் your Epic number அப்படி கேட்கும். ஸோ உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கோங்க. நம்பர் எழுதி கீழே வந்து வெரிஃபிகேஷன் கோடு அதையும் வந்து டைப் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கோங்க.
சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட சட்டமன்ற தொகுதியின் எண், அப்புறம் பாக எண், வரிசை எண் எல்லாமே வந்து இதில் வந்து காமிச்சிரும். இதில் அப்படி காமிக்கலை அப்படின்னா வெளியே வந்து search by enrol roll இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நம்ம வந்து 25 இதில் வந்து 2002ங்கிற இயர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கீழே வாங்க. 2021, 2020, 2090, 80, 2005, 2002 ஸ்பெஷல்.
இதில் வந்து பாருங்கள், SIR 2002 இருக்கா? ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போனோடனே உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து கேட்கும். டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட சட்டமன்ற தொகுதி எண் கேட்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாகம் எண் கேட்கும். அதாவது நீங்கள் வந்து எந்த இதில் எந்த ஸ்கூலில் ஓட்டு போட்டீங்க, எந்த ஊர், ஸோ அதை வந்து கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே கேப்சா இருக்கும். ஸோ கேப்சா வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணோடனே ஒரு PDF வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அந்த PDF open பண்ணி நீங்கள் உங்களோட பேர் வந்து இருக்க எந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட பேர், உங்களோட அம்மா பேர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பேஜ்க்கு வந்து அதுக்கு நேராக வந்து வரிசை எண், பாகம் எண் இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணி நீங்கள் அந்த கட்டத்தில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க கரெக்டாக.
இந்த டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சோடனே லாஸ்ட்டில் உங்களோட சைன் போட்டு முடிச்சிருங்க. இந்த ஃபார்ம் வந்து 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஒரு ஃபார்ம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு, பென்சில் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு அதில் ஃபில் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து இந்த ஃபார்மில் வந்து இது பண்ணுங்கள். இல்லை வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள்.
அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஓட்டு போகிற லிஸ்ட்டில் வந்து நம்மளோட நேம் வராது. ஏதாவது நீங்கள் ஒரு இது தப்பாக இருந்தாலும் நம்மளோட நேம் வராது. ஸோ வந்து ரொம்ப பார்த்து கவனமாக ஃபில் பண்ணுங்கள்.
இந்த ஃபார்ம் இன்னும் உங்களுக்கு கையில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா க்ரோமில் போய் voter.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போய் அப்படியே கீழே வாங்க. கீழே வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீன் கலரில் ஃபில் எம்ரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்துட்டு அடுத்து வந்து உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.